அம்மா முகத்தை பாத்தியா சாந்து எங்க வச்சா சந்தன ியா மஞ்சள் முகத்தாள் எம்மளைய நூறாலே தாயி மஞ்சள் முகத்தாளு எம்மளைய நூறாள் அங்க அம்மா ஆடி வருவாள அங்காடி ஓடி அங்காளி ஓடி வருவாளா மல்லி பூ கொஞ்ச எங்கம்மா காட்சி தருவாளா அம்மா அந்த முல்லை பூ கொஞ்சே எங்கம்மா காட்சி தருவாளா தை உனக்கு எத்தனை மாலரம்மா தாயே அங்க சித்திரம் இன்னுதம்மா அவம்மா எத்தனை மலரம்மா அம்மா உனக்கு சித்திரம் இன்னுதம்மா அழகு சடையில உனக்கு ஆயிரம் மலரம்மா உன் அழகு சடையில அழகு மலரம்